அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகத்துக்கான அதற்கான ஒரு நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு பதில் தான் இது. இந்த ஒரு சந்தேகம் கண்டிப்பாக எல்லாருக்குமே வாழ்க்கையில் வந்திருக்கும். ஏன்னா நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றாமல் நம்ம இருக்கவே மாட்டோம். காலையில் மாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி தீபங்கள் நம்ம வீட்டில் ஏற்றிட்டே இருப்போம். ஏன்னா தீபங்கள் ஏற ஏற நம்முடைய வாழ்க்கையில் ஒளியானது ஏறுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த தீபத்தை ஏற்றுறப்ப, அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிறைய பேர் காலையில் வெந்திரிச்சு விளக்கு வைப்போம். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றுறப்ப நம்ம குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணலாமா அப்படிங்கிற அற்புதமான ஒரு கேள்விக்கு ஒரு சந்தேகத்துக்கான ஒரு பதில் தான் இப்போ நம்முடைய பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கான அந்த வீட்டில் விளக்கு வைக்கிறதுக்கான விதிமுறைகள் என்னென்ன, அதுவும் காலையில் ஏந்திரிச்சோன்னு நம்ம என்ன செய்யணுங்கிற மிக முக்கியமான விஷயத்தை தான் இப்போ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய சாஸ்திரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடுறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சாதாரண ஒரு இறை வழிபாடு, ஒரு சுவாமிக்கிட்ட போய் நின்று வேண்டதை விட ஒரு தீபம் ஒன்று ஏற்றிட்டு நம்ம ஏதாச்சும் நம்ம வேண்டி பாருங்கள், அந்த வழிபாட்டுக்கு பலனானது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் இது மாதிரி விளக்கேற்றி வழிபடுறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே போய் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல்கள், தெய்வ அருள், நம்முடைய லக்ஷ்மி கடாட்சம் இது எல்லாம் பெருகுங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படி நம்முடைய வீட்டில் காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். அதிலும் குறிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம விளக்கேற்றி வழிபடுறப்ப நிறைய விசேஷமான பலன்கள், அதீத பலன்கள் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி விளக்கை ஏற்றுவதனுடைய மகத்துவம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சாலுமே அந்த விளக்கை ஏற்றுறதை பற்றின நமக்கு சந்தேகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த திசையில் விளக்கு ஏற்றணும், எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றணும், எத்தனை முக விளக்கு ஏற்றணும், எந்த திரி போடணும், எண்ணெய் போடணும், அப்படி நிறைய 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 விஷயங்கள், எந்த மெட்டல், அதாவது என்ன உலோகங்களில் வச்சு நம்ம தீபங்கள் ஏற்றினா என்னென்ன பலன்கள், அப்படி ஆண்கள் ஏற்றலாமா இல்லை பெண்கள் தான் விளக்கு ஏற்றணுமா, அப்படி ஏகப்பட்ட கேள்விகள் எல்லா வருஷங்களும் எல்லா காலங்காலமாக இந்த ஒரு சந்தேகங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு சந்தேகம், நம்முடைய வீட்டில் வந்து குளிக்காமல் விளக்கு ஏற்றலாமா, இந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதற்கான ஒரு பதில் தான் இது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றணுன்னா நம்ம அதுவும் டெய்லி இப்போ நம்ம விளக்கு ஏற்றி வழிபடுறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதிகாலையில் ஏந்திரிச்சு நம்ம குளிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நம்முடைய அந்த கிளைமேட் இருக்குது பார்த்திங்களா, ஒவ்வொரு நம்ம தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி காலையில் ஒரு நேரம் குளிராக இருக்கும், ஒரு நேரம் வெயிலாக இருக்கும். அப்படி எல்லாத்துக்கும் அந்த உடல்நிலையானது ஒத்து வராது. அப்படி ஒவ்வொரு காரணங்கள் ஒவ்வொருத்தங்க நம்ம சொல்லுவோம். அப்படி குளிக்காமல் நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணால் அதற்கான பலன் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கான விளக்கங்கள் தான் இது. இப்போ பிரம்ம முகூர்த்தத்துக்கு நம்ம தீபம் ஏற்றுறப்ப முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வேலை பின்பக்க வாசல் தான் எப்பயுமே திறக்கணும். பின்பக்க வாசல் உங்களுக்கு இல்லாத பட்சத்தில் பின்னாடி ஒரு ஜன்னலாச்சும் இருக்கும் ஒரு வீட்டில். அப்படி பின்பக்க ஜன்னலை நீங்கள் திறந்துட்டு அதற்கப்புறமேட்டு தான் நம்முடைய முன்புற வாசல் நம்ம திறக்கணும். அப்புறம் வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உடல்நிலை ஒத்து வந்ததுன்னா நம்ம வந்து இது பண்ணலாம், குளிக்கலாம். அப்படி உடல்நிலை ஒத்து வரலை அப்படிங்கிறவங்க நல்ல பல் நம்ம பல்லெல்லாம் விளக்கிட்டு கை கால் முகம்லாம் கழுகிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றலாம். நம்ம இப்படி விளக்கேற்றி வந்துட்டு நெத்தியில் விபூதி பூசிட்டு உங்களுடைய என்னென்ன வழக்கமான ரொட்டீன் ஒர்க் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேலைகள் நம்ம செய்ய எப்பயும் போல் நம்ம ஆரம்பிச்சிடலாம். இது எப்பயும் போல் இருக்க சாதாரண ஒரு பிரம்ம முகூர்த்தத்துக்கான ஒரு தீபம் ஏற்று முறை. இது வந்து நமக்கு தீட்டு காலங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் பொருந்தாது. அதாவது இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதை வந்து நம்ம இந்த மாதிரி பண்ண முடியாது. அதே மாதிரி சாயங்காலம் உள்ள அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, மாலை 5லேருந்து 7 மணி வரை, அது வந்து விஷ்ணு முகூர்த்தம் சொல்லுவாங்க. அந்த நேரத்துலையும் நம்முடைய வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது விசேஷமாக இருக்கும். இதில் நம்ம வந்து யார் யார் கண்டிப்பாக குளிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறீங்க, இல்லை ஒரு பூஜை பண்ணுறீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு பரிகாரம், ஒரு வேண்டுதல், இந்த ஒரு வேண்டுதலுக்காக தான் நாங்கள் இப்படி விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன ஒரு சிச்சுவேஷனாக இருந்தாலுமே கண்டிப்பாக சுத்தமாக குளித்ததுக்கப்புறம் தான் விளக்கு ஏற்றணும். நிறைய பேர் வந்து இத்தனை நாள் நம்ம வேண்டிக்கிறோம், ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிரம்ம முகூர்த்தத்தில் 48 நாட்கள், 21 நாட்கள், அது மாதிரியான நாட்கள் கணக்கு வச்சு நம்ம வந்து வேண்டி வழிபட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுவோம். அப்படிங்கிறவங்க நிச்சயமாக அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறப்ப இந்த 48 நாள் வரைக்கும் டெய்லி தலைக்கு குளிக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. நமக்கு அப்படி வந்து டெய்லி தலைக்கு குளிக்கவும் முடியாது. அதனால் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு தலைக்கு மட்டும் நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு உங்களுடைய வழிபாட்டை எப்பயும் போல் பண்ணலாம். அப்படி விரதம் நம்ம எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அதே மாதிரி விரதம் எப்போ முடிக்கிறீங்களோ அதற்கு இடைப்பட்ட முக்கியமான விசேஷமான நாட்கள், அது மாதிரி நாட்களை நம்ம தலைக்கு ஊற்றிக்கலாம். இப்படி இந்த முறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தீபங்கள் மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன நம்ம வேண்டி கேட்டாலும் நமக்கு தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதனால சாதாரணமாக நம்ம எந்தவித ஒரு நமக்கு வேண்டுதல் வழிபாடுகள் எதுவுமே இல்லாதவங்க சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து சும்மா நீங்கள் கை கால் முகம் அலம்பி பல்ல மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு நம்ம வழிபடலாம். இல்லை ஏதாவது பூஜைகள் விசேஷங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கோரிக்கைகள் நடக்கணும் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் குளித்ததுக்கப்புறம் தான் தீபம் ஏற்றணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் தீபங்கள் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்களும் குடும்பத்தில் நன்மைகளும் என்றைக்குமே நடக்குங்க.
இந்த ஒரு விஷயமானது கண்டிப்பாக உங்களுடைய எல்லா சந்தேகங்கள் கண்டிப்பாக நிவர்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.